வேட்டைக்காரர் ஒருத்தர் ரெண்டு நாய்களை வளர்த்துட்டு வந்திருக்காரு. அதுல ஒரு நாய் அவரோட வேட்டைக்கு போகும், இன்னொரு நாய் அவரோட வீட்டை பாதுகாத்துட்டு இருந்திருக்கு. அந்த வேட்டைக்காரர் வேட்டைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது வேட்டையில கிடைச்ச பொருளை அதிகமான ஒரு பங்கை வீட்டு நாய்க்கு கொடுத்திருக்காரு, குறைஞ்சமான ஒரு பங்கை வேட்டை நாய்க்கு கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்த அந்த வேட்டை நாய் பெருசாவே எடுத்துக்கல. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நடந்திருக்கு. வேட்டை நாய்க்கு ரொம்பவே வருத்தம் ஏற்பட்டிருக்கு. வருத்தத்தோட வீட்டு நாய்கிட்ட போன அந்த வேட்டை நாய், வேட்டையாடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அது மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை. நான் வேட்டையில சம்பாரிச்சதை மிகப்பெரிய ஒரு பங்கை நீ எடுத்துக்கிற, குறைஞ்ச பங்கை நான் எடுத்துக்கிறேன், இது உனக்கு நியாயமா அப்படின்னு வருத்தத்தோட கேட்டிருக்கு. அதை கேட்ட அந்த வீட்டு நாயை சிரிச்சுக்கிட்டே, நண்பா, இந்த விஷயத்துல என் மேல எந்த தப்புமே இல்லை. நீ என் மேல ஏன் கோவப்படுற, வருத்தப்படுற? இந்த தப்பு நம்மளோட எஜமானுடையது. அவர் எனக்கு வேட்டையாட சொல்லி தரல, மற்றவங்க சம்பாரிச்ச பொருள் அதிக பங்கை பெறதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை கேட்டதும் அந்த வேட்டை நாய் எதுவுமே பேசல, மெல்லவே நடந்து போயிருந்திருக்கு. தன்னோட மனசுக்குள்ள நினைச்சிருக்கு, இந்த அநியாய உலகத்துல நியாயத்தை எதிர்பார்க்கறது ரொம்பவே தப்பு.